அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிடிவிராந்து பதட்டத்தில் மக்கள். பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு திறந்தவெளி பிடிவிராந்து ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு ஏற்பட்ட விபத்து சம்பவம் ஒன்றில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக கருதப்படும் இவர் மீதே இந்த பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இடைவிடாத தொடராக பல்வேறு வழக்கு மேல் வழக்காக அர்ச்சுனாவை துரத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் தற்பொழுது இந்த விடயம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் ஒரு அச்சநிலை காணப்படும். தொடர்ந்தும் வழக்கு மேல் வழக்குகள் இவர் மீது போடப்பட்டு வருவதால் மக்கள் மத்தியில் ஒருவித பதட்டமும் பரபரப்பும் தொற்றிக் கொண்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த வழக்கிற்காக எதற்காக இப்பொழுது அர்ச்சுனா ராமநாதனை கைது செய்வதற்கான பிடிவராந்து பிறப்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வழக்கினூடாக அவர் விரைவில் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இவர் இன்றோ அல்லது நாளையோ கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. 27ஆம் தேதி அவர் நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய 2 வழக்குகள் இருப்பதாக முன்னர் தெரிவித்திருந்தார். அவ்வாறான ஒரு காலப்பகுதியில் இந்த பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது மிக பெரும் பரபரப்பையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. வரும் நாட்களில் எதுவும் நடக்கலாம் என்பதாகவே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அவர் மீது 19 வழக்குகள் காணப்படுகின்ற நிலையிலும் மேலதிகமாக மீண்டும் 3 அல்லது 4 வழக்குகள் அவர் மீது போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இந்த விடயம் பேசுபொருளாக காணப்படுகின்றது. ஆகவே இத்துடன் நான் நினைக்கிறேன் அவருக்கு 25வது வழக்கு பாய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுகின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. எமது வன்னி மைந்தனுடைய டிக்டாக் தளம் தற்பொழுது சில நாட்களுக்கு வேலை செய்யாது. அதனால் வன்னி ஃபாரெக்ஸ் தமிழ் என்கின்ற ஊடாக பிரித்தானிய நேரம் 4 மணிக்கும் மதியம் 4 மணிக்கும் அதே போன்று இலங்கை நேரம் 8 மணிக்கும் எமது வழமையான நிகழ்வுகள் இடம்பெறும். இந்த லிங்கினுடைய கீழ்ப்பகுதியிலே கொமன் பகுதியிலே அந்த இணைப்பை இணைத்து விடுகிறோம். அதனூடாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வழமை போன்று 4 மணிக்கு நிகழ்வுகள் தொடங்கப்படும். அல்லது எமது எதிரி ரொக்கம் என்ற இணையத்தினூடாகவும் நீங்கள் அதனை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஒருவர்களே.